ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். வேள்வியில் ஆகுதி பொருட்களை இடும் வரிசை முறை. வேள்வி ஆரம்பித்து முதல் 10 நிமிடம் கற்பூரம், எண்ணெய் மற்றும் சமித்துகள் மட்டும். வேள்வி சமித்துகளை யாக குண்டத்திற்குள் கூம்புவாட்டில் இட வேண்டும். வேள்வியில் ஆகுதி பொருட்களை பின்வரும் வரிசையில் இடவும். 1 மஞ்சள் தூள், 2 குங்குமம், 3 சந்தனம், 4 ஊதுபத்தி, 5 மஞ்சள் அரிசி, 6 நவதானியம், 7 ஓம திரவியம், 8 தீர்த்தபொடி, 9 நெல் பொரி, 10 பழம். 5 மந்திரம் வந்தவுடன் 1 பால், 2 தயிர், 3 வெல்லம், 4 வெள்ளை சாதம். யாக குண்டத்தின் மீது உள்ள எலுமிச்ச பழத்தை உடைத்து 2 துண்டுகளாக பிரித்து வேள்வியில் இட வேண்டும். சித்தர் பீடத்தில் நடக்கும் சித்திரை பெளர்ணமி வேள்வின் போது மட்டும் யாக குண்டத்தின் முன் உள்ள வெற்றிலை, மஞ்சள், தேங்காய், வாழைப்பழ பிரசாதத்தை யாக குண்டத்தில் இட வேண்டாம். வீட்டிற்கு பிரசாதமாக எடுத்துச் செல்லவும். சித்திரை பெளர்ணமி வேள்வியின் போது கவனத்தில் கொள்ள வேண்டியவைகள். கற்பூர தூளை வேள்வியில் இடும்போது கவனம் வேண்டும். தங்கமற்ற உலோக ஆபரணங்களை தவிர்ப்பது நல்லது. அளவான எண்ணெய், கற்பூரம் பயன்படுத்த அறிவுறுத்த வேண்டும். கூர்மையான பொருட்களை வேள்வியின் போது கொண்டு வருதல் கூடாது. யாக சாம்பல் கொண்டு செல்ல மண்மடக்கு, டிபன் பாக்ஸ் பயன்படுத்தவும். சாம்பல் எடுக்க கரண்டி பயன்படுத்தலாம். ஓம் சக்தி.